ஒரு அம்மா, ஒரு மகள். அந்த மகளுக்கு அடிக்கடி வருத்தம் வருது. ஒரு நாள் வைத்தியசாலைக்கு அந்த மகளை கூட்டிக் கொண்டு போன அந்த தாய்க்கு அதிர்ச்சியான ஒரு விஷயம் காத்திருந்தது. அந்த மகள் கர்ப்பமா இருக்கிறதா அந்த வைத்தியர் அம்மாட்ட சொன்னார். கோபத்தோட பார்த்த அந்த தாய், அந்த மகள், அம்மா உங்களையும் கொன்றுவேன்னு சொன்னாங்க, என்னையும் கொன்றுவேன்னு சொன்னாங்கம்மா, அதான் என்னால சொல்ல முடியல அப்படின்னு சொல்லி வருத்தத்தோட அழுறா. தன்னுடைய மகளுக்கு எப்படியாவது நீதி வாங்கி கொடுக்கணும் என்று அந்த தாய் போலீஸ் நிலையத்திற்கு மகளோடு சென்று முறைப்பாடை பதிவு செய்கிறார். அந்த முறைப்பாடு ஏற்றுக்கொள்ளப்பட்டு வழக்கு நீதிமன்றத்திற்கு வருது. குற்றம் சாட்டப்பட்ட அந்த நபர் அறுபத்தி நான்கு வயதுடைய அயல் வீட்டார் என்று தெரிய வருது. அந்த சந்தேக நபர் சமூகத்துல பணபலமும் சமூக அந்தஸ்துமுடைய நபர் என்றதால பிணையில விடுவிக்கப்பட்டு அடிக்கடி இந்த தாயையும் மகளையும் துன்புறுத்திவர். அந்த முறைப்பாட்டை மீள பெறும்படி அவர்களை துன்புறுத்துறார். ஏழு வருடங்கள் அவர்கள் அந்த துன்புறுத்தல்ல சிக்குண்டு தவிக்கிறான். ஏழு வருஷத்துக்கு பிறகு தீர்ப்பு நாளும் வருது. அந்த எழுபத்தி ஒரு வயது முதியவர் நஞ்சருந்தி தற்கொலை செய்தார். அவர் இறந்த அந்த வேளையில நீதிமன்றத்துல அவர்தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கினார். எவ்வளவோ சவால்கள், எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தும் தன்னுடைய மகளுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று ஏழு வருட காலம் அந்த தாய் மனம் தளராமல் போராடினார். இன்றைக்கு நான் சொன்ன இந்த கதை தான் உங்களுக்கு தெரியும். ஆனா இதே மாதிரி மறைக்கப்பட்ட, சொல்லப்பட முடியாத எத்தனை கதைகள் இந்த சமூகத்துல இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். இவ்வாறான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு உடனடியாக கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா நிச்சயமா சட்டங்கள் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். அதற்கு பெண்கள் ஆட்சி அதிகாரத்திலையும் அரசியல்லையும் உள்நுழையும். பெண்களால் மட்டுமே அவர்களுக்கு இழைக்கப்படும் அந்த அநீதிகளை தட்டி கேட்கவும் அதற்கு எதிராக குரல் கொடுக்கவும் முடியும். எனவே பெண்கள் ஆட்சி அதிகாரத்தில் வர வேண்டும்.